ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது மொலினா தேரா துபாய் லோ ரேஞ்சிலான Japan sarees and Italian sarees கலெக்ஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்டு ஒன்லியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மொலினாலேருந்து தமிழ்நாட்டுக்கு டெலிவரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆமாங்க, மொலினாலேருந்து இப்போது நீங்கள் ஆர்டர் பண்ணுற சாரீஸு, அதே போல் அபாயாஸு, வேறு ஏதாவது பொருட்கள் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் தமிழ்நாட்டுக்கு டெலிவரி பண்ணி கொடுப்பாங்க. கொரியர் சார்ஜ் கண்டிப்பாக இருக்குதுங்க. தமிழ்நாட்டுக்கு டெலிவரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தவங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அடுத்தடுத்து இவங்கள்ட்ட என்ன மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்லாம் வருது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா நம்ம சேனலோட இணைந்துருங்க. இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறதா இருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. துபாயில உள்ள மக்கள் மறக்காம கடையை போய் விசிட் பண்ணி பாருங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
லோ ரேஞ்சில் என்ன சாரீஸ் வந்திருக்கு?
வாங்க பாய். ரோட் ரேஞ்சில் நிறைய சாரிகள் இருக்குது, காட்டி தரேன் பாருங்க.
சரி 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 சரி, காட்டுங்க.
வாங்க, இதெல்லாம் வந்திருக்கு பாருங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குதுல.
எல்லாம் வித்து போச்சாட்டுங்க.
இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் நிறைய ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது.
ஃபாஸ்ட் மூவிங்கா?
ஆமாம், ஃபாஸ்ட்டாக ஓடுது.
சரி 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 சரி.
இது நல்லா கம்மியான ரேஞ்சில் உள்ளது. இது இங்கே பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் இருக்குது இதில்.
ம் ம்.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பாருங்க. ஸோ இதெல்லாம் நல்லா 5 5 கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ சரி சரி.
ஆமாம், இது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ரிச் லுக்குன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக வந்திருக்குது.
ஆ ஆ சரி சரி.
இதில் ஒரு 5 கலர் இருக்குது. இதில் ஒரு 3 டிசைன் இருக்குது.
எல்லாம் இது ஹஜ்ஜு பெருநாளுக்காக வந்தது.
ஆமாம், இது ஹஜ் நோப்பு நாளை வந்து ஓடிக்கிட்டு இருக்குது இப்போ.
ஆ சரி சரி சரி.
இப்போ ஹஜ் நாளைக்கு இதே ஓடுது. ஆமாம், நிறைய கடுகு எடுத்து போயிட்டு இருக்காங்க.
மக்கள் கேட்குறாங்க.
இது நிறைய போயிட்டு இருக்குது.
ஆ சரி சரி.
அந்த கலரை பற்றி
இந்த மாதிரி
அதை
இது எல்லாமே லோ ரேஞ்சில் உள்ளதான் இது.
ஆ சரி சரி.
ஆமாம், இன்னும் டிசைன்ஸே ஆமாம் நிறைய இருக்குது.
நிறைய ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களுக்கு காட்டுறது கொஞ்சம் தான் காட்டியிருக்கிறேன் நான்.
கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம் நீங்கள்.
ஆ சரி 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 சரி.
ஆமாம்,
எல்லாத்தையும் வீடியோவில் காமிச்சிட முடியாதுல்ல.
கண்டிப்பாக. அதனால தான் உங்களுக்கு வந்து உங்கள் டிசைன்ஸை குறிப்பிட்ட டிசைன்ஸ் மட்டும் உங்களை காட்டிட்டு இருக்கேன் நான்.
ஆமாம், மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி உள்ளதை காட்டுறீங்க.
ஆமாம், எல்லாமே பிடிக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் தான் இதில்.
ஆ சரி சரி.
எதை எடுக்க எதை விடணும்னா தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ சரி சரி சரி. அந்த அளவுக்கு வச்சுருக்கீங்க கலெக்ஷனு.
ஆமாம், நிறைய இருக்குது பாருங்க, நிறைய ஐட்டம்ஸ்.
இதில் இதை போடுங்க. 57 40 ரெண்டு.
இந்த
வேற என்ன கலெக்ஷன் இருக்கு?
இது இந்த ஒரு ஐட்டம் வச்சுருக்குது. யூடியூப்னு சொல்லி ஒன்று வந்திருக்கு இதில்.
சரி சரி சரி.
ஆமாம், இந்த இருக்கு. இதில் ஒரு 3 டிசைன் இருக்குது இதில். 3 எல்லாம் மொழினா கலெக்ஷன் இது.
இதெல்லாம் ஆமாம் மொலினா கலெக்ஷன் அப்படி தானே?
ஆமாம், வேற எங்கேயும் கிடைக்காது, நம்ம கிட்ட மட்டும் தான் கிடைக்கிறது.
ஆ, வேற எங்கேயும் கிடைக்காது. சரி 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 சரி.
நல்லா இருக்கு இது. இந்த பாருங்க, இது ஒரு டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. இது இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஜரிகள் இருக்குது இதில்.
ம்
ஆமாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜரி.
பேரோட
இதையும் பாருங்க, இது ஒரு டிசைன். இது
ம்.
பேரோட.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்க, யூடியூப் மொழினா கலெக்ஷன்.
ஆ அது சரி அது சரி. இப்போ உடைக்காம வச்சிருக்கீங்க.
இந்த வந்துக்கிட்டே இருக்கு, ஜாமான் வந்துக்கிட்டு இருக்குது, போய்கிட்டே இருக்குது. இது நம்ம எல்லாமே நியூ, எல்லாம் ஃப்ரெஷ்ஷு
அது சரி அது சரி. ஆ, எதுவும் இந்த ஓல்டு ஸ்டாக்லாம் கிடையாது, எல்லாம் நியூ ஸ்டாக்.
வந்துக்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கும். நம்ம கிட்ட மூவ் ஆகிட்டே இருக்கு.
அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும்.
நம்ம இந்த ஓல்டுக்கு வேலையே கிடையாது.
ஆ, கிடையாது. ஆ, தேடி வந்தால் கூட கிடைக்காது.
மற்றெல்லாம் ஸ்டாக் வச்சு விற்பாங்க அப்படி. அது நிறைய இதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரிலாம் வாங்க வாங்க இன்ஷால்லா நிறைய வந்துக்கிட்டே இருக்குது.
அது சரி
வாங்க வந்து எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம் நீங்க.
அது சரி அது சரி. இந்த வெக்கேஷன் போகிறவங்க ஈஸியாக இருக்கும், அதனால முன்கூட்டியே வருது சாரீஸு.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
அது சரி. இல்லை ஸ்டோன் வச்சும் வச்சிருக்கீங்க.
நிறைய இருக்குது.
ம்.
எதுல உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஸ்டோன் வச்சையும் கொடுப்போம் உங்களுக்கு.
அது சரி அது
ஆமா, உங்களுக்கு பிடிச்சமானதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம்.
சரி சரி சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் சலாம். ஆமாங்க.
வேறு என்ன கலெக்ஷன் வந்திருக்கு பாய்?
இப்போ புதுசாக இது இத்தாலி சாரி, இத்தாலி ஃபேப்ரிக் இது புதுசாக வந்துக்கிட்டு இருக்குது.
அது சரி அது சரி. ஆ ஆ
இதில் டிசைன்ஸு நிறைய இருக்குது.
ஆ.
கலெக்ஷன் கம்மியாக தான் வரும், டிசைன் நிறைய வரும்.
சரி சார். சரி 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 சரி.
இதில் இது ஒரு டிசைனு, அதுலேயே லைட் கலர் இது ஒரு டிசைனு. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், கட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அது சரி.
டிசைன் பார்த்தீங்களா, இது பிரிண்ட்டு தான் நல்ல பிரிண்ட்டு, அந்த மாதிரி பக்காவாக நீட்டாக இருக்கும் பிரிண்ட்டு.
ஆ அது சரி அது சரி. ம்.
டிசைனும் தெரியாது, ஆல் ஓவர் டிசைன் தான் ஃபுல்லாக உங்களுக்கு. அதுலேயே பூ டிசைன் ஒன்று, இது பூ டிசைன்ஸ், அதுலேயே பூ மாடலு எல்லாமே பிரிண்ட் தான், நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும்.
அது சரி அது சரி. எல்லாம் பிரிண்ட்டு தான் இல்லை? ஆ.
கலர்ஸு கலர் இதில் எல்லாத்தையும் 5 5 கலர் வரும்.
அது சரி. ஆ ஆ.
நல்லா இருக்கு அப்படியே. இல்லை இது ஒரு டிசைன்ஸ், துணி சாஃப்டாக அப்படி பஞ்சு மாதிரி இருக்கும். நான் இது ஒரு கலர்ஸ், இது ஒரு டிசைன்ஸ், அதில் இது ஒரு டிசைனு.
இது ஒரு டிசைன், இதையும் காட்டுங்க. இதில் டிசைனும் நிறைய இருக்குது, போட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ டிசைன் இருக்குது.
ஆ சரி. ஆ ஆ.
இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். துணி தான் இதில் மெயின். சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும், வித்தியாசமாக கலர்ஸ் சொல்லலாம். இந்த க்ரீனை காட்டுங்க கலர்ஸ். இது எல்லாமே இத்தாலி சாரி.
சரி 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 சரி. நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கீங்க.
கலெக்ஷன் நிறைய இருக்குது, ஃபுல்லாக தான் கலெக்ஷன். ஆனால் கலர்ஸும் இருக்காது, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிசைன் ஒன்று ஒன்று ஒரு டிசைன்ஸாக வருது.
ஆ சார்.
நிறைய வச்சுருக்கோம் இத்தாலி சாரி நம்மள்ட்ட.
ஆ. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வாலைக்கும் சலாம்.
என்ன கையில் தாவணி வச்சுருக்கீங்க புதுசா?
இப்போ புதுசாக வந்திருக்குமா பெருநாள் கண்டு 7900 அனிட்டிகான்ற பிராண்டில் இப்போ புதுசாக வந்திருக்கு.
ம்.
இப்போ இது புது டிசைனு, ரெண்டு டிசைன் வந்திருக்கு.
சரி சரி.
இதில் ஒரு 5 கலர் வரும் ஒரு டிசைனில்.
ம்.
இது ஃபஸ்ட்டு டிசைன். இது இல்லை இந்த கலர் வரும், நல்லா மாம்பழம் மஞ்சள்.
அது சரி சரி.
இது ஒரு பிங்க் ஒன்று வரும். இது ஒரு டிசைன் வரும் கலர்ஸு.
ம்.
இது பிளாக் க்ரீனு, இது ஒரு கலராக இருக்கும்.
ஆ சரி சரி.
இது ஒரு மெரூனு, அழகான கலர். இது ஒரு மெரூன் கலர். இது ஒரு வைலட் கலர் வரும். இது ஒரு வைலட் கலர். மொத்தம் 5 கலர் இந்த டிசைனில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அது சரி சரி.
அதே மாதிரி இன்னொரு டிசைன் இருக்குது. அதில் நான் 5 கலர்ஸை காட்டுறேன். 7900 அனிட்டிகான்ற பேரில் 72 கிராம்ஸ். இது புதுசாக வந்திருக்கு இப்போ பிறநாளுக்கு.
சரி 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 சரி.
இதில் 5 கலர்ஸும் இதில் இருக்குது. நல்லா க்ரீனு, நல்லா பச்சை, அதே மாதிரி பிளாக் கலர், நல்லா எல்லோ, லெமன் எல்லோ நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல லெமன் எல்லோ சேம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ப்ரௌன் கலர். 5 5 கலர், ரெண்டு டிசைனில் 5 5 கலர் புது டிசைன் வந்திருக்கு.
சரி சரி சரி. அதெல்லாம் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கீங்க.
அதே மாதிரி ஆமாம், அதில் உள்ள கலர்ஸ் இல்லதெல்லாம் நம்ம இது பண்ணியிருக்கு டிசைனு. இதுலேயும் இப்போ புதுசாக வந்திருக்கு ஃபர்கேஷன் அண்டு 8833 இதாக இருக்குது. இந்த புறை இல்லாமல் கேட்குறாங்கல்ல, அதே மாதிரி புறை இல்லாமல் டிசைன் வந்திருக்கு.
சரி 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 சரி.
இதில் ஒரு 5 கலர்ஸ் இருக்குது இதில்.
இதெல்லாம் மேட் இன் ஜப்பான்.
இதெல்லாம் மேட் இன் ஜப்பான். இது 8833 ஃபர்கேஷன் வாயில் தாவணி சொல்லுவாங்கல்ல, இது வாயில் தாவணி 8833.
ஆ ஆ. சரி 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 சரி.
அதில் ஒரு 5 கலர்ஸ் இருக்குது. நல்ல க்ரீனு, மருதாணி பச்சைன்னு சொல்லுவாங்க, நல்லா கேட்குறாங்க. இது வயலட் கலரு. அதே மாதிரி நேவி ப்ளூ ஒன்று இருக்குது. மெரூன் ஒன்று வரும்.
அதே மாதிரி பிளாக் 5 கலர்.
சரி சரி.
5 கலர் வரும். அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வேறு டிசைன்கள் வரும். இந்த இருக்குல்ல வேறு வேறு அதில் வேறு வேறு ஃப்ளவர் டிசைன் மாறி மாறி இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன், கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
அது மாதிரி ரேட்டு கம்மியில் இது 27 திரம்ஸில் நம்ம கம்மியாக கேட்குறாங்கல்ல மக்கள்.
ஆ சரி சரி. சரி சரி சரி.
இது நல்லா மல்லிகை பெட்லிஸ் தாவணி 27 திரம்ஸில். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த இருக்குல்ல நிறைய கலர்ஸ் வரும். நிறைய 10-12 கலர் வரும். இதில் நல்ல நல்ல கலர்ஸ். புறப்போட்ட தாவணி 27 திரம்ஸில் இதில் வரும்.
சரி சரி சரி.
இதில் டிசைன் கலர்ஸ் தான் இதை அடிக்கிறதுல.
எல்லாம் இருக்கு.
ஆமாம்.
சரி சரி சரி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.